நான் லைவ் வந்து ஒரு மணி நேரம் ஆக போகுது. இப்போது வந்து ஒரு பெண்மணி ஹாய் வசா நூல் வசான்னு சொல்லிட்டு இருக்கு. வாழை படம் இப்போது முப்பத்தஞ்சு கோடி மேல் வசூலாச்சு. அப்படியா? ஓகே. அடே நான் தான்டா வசா பையல. ஏய் கீரி தலையா. ஆஹ் வேற என்னமோ சொல்லுவானே விக்கி. கீரி வாயாவா? ஏதோ டப்பா மண்டையான்னு சொல்லுவானே. எங்க வசா போன இவ்வளோ நேரம்? அம்மா சாப்பிட்டீங்களா? இல்லை இனிமேல் தானா? நான் சாப்பிட்டுட்டேன். நான் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவ் போடுவேன். தெரியும் அக்கா, நீங்கள் இப்போது வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு லூசு மாதிரி இருக்கு. வசா, நீ அவட்ட வம்பு இழுக்கல. நீ வந்து அவளை மிளகா பொடி எடுத்து மாமியார் தலையில போடு, மாமனார் தலையில போடுன்னு ஏதாவது சொல்லுவேல்ல. அதெல்லாம் சொல்லாதனால அவளுக்கு வந்து தெரியல நீ வந்தது.
என் மாமியார் தலையில என்ன போடுறது?
ம் கல்ல தூக்கி போடு.
ஏய்,
நான் இங்கதான் இருக்கேன் இவ்வளவு நேரம்.
வெள்ளை பூனை எங்க?
அங்கதான் வந்தா, உள்ளதான் வந்தா. இங்க படுத்திருக்காளா பாரு, சைட்ல, பீரோ சைட்ல.
காணமே, இல்லையே.
இல்ல மேல எங்கேயோ ஓடி போயிட்டாளா? இல்ல லூசு மாதிரி இல்லாம இல்ல, லூசே தான். வசா முறைக்காத. எங்கேயும் காதல், எங்கேயும் காதல். காளிசே, வாழைன்னு ஒரு படம் இருக்கான், அது கொஞ்சம் இன்ஸ்டால இதுல ஏத்துறியா? டெலிகிராம்ல பென்டிரைவ்ல ஏத்துறியா? ரகசிய அக்கா, ரகசியமா மாமியார் தலையில் தீ வச்சிடுங்க, முடியலன்னா கரிச்சு போகட்டும். முடியலாம். ஏய் என் மேல ஏறி போறா பத்தியா இவ? சரி கோவப்படாதீங்க வசா, சாப்பிட்டதும் மயக்கமா வருது.
ஐ, வெள்ளை பூனை.
வெளியிருந்து வருதுடி, இங்க பாரு, என் கால் மேல ஏறி போகுது, என் மேலெல்லாம் மண்ணு. ஏண்டா
மாட்டியா? படுக்கலாமா பாக்குற அமைதியா? ம், என்ன பாக்குற?
செல்வம்? டே வசா, இன்னைக்கு யாரு கிடைக்கலையாடா இன்டர்வியூ எடுக்க?
ம் ம் ம்.
தூக்கம் அண்ணா, அது மயக்கம் இல்ல. ஏய் சீ விடு, குழந்தைக்கல.
C C. எப்படிதான் உட்காந்துருக்கியோ?
இங்கே வரல, அங்கிருந்து வரும்போது வரும். அதை அள்ளணும் மறுபடியும். இந்த அவனுக்கு காலு சரியாயிடுச்சுன்னு நினைச்சேன்.
அறுத்து விட்டுரு.
வாழையும் தான் காயம் பண்ணி வந்திருக்கானே இவன்.
ஏய்,
நான் கோவப்படக்கூடாதுன்னு வசா ஒரு ஆள் அழ ஒரு ஆண் அழகன் பத்
மூவாட்டினார்.
பத்து லட்சம் சொல்லுங்க ரகசிய அக்கா. அச்சோச்சோ, ஒரே ஜம்ப் பண்ணி போறான் கேட் குட்டி. ஆமா பாரு, முட்டியில ஏறி ஓடுது. செல்வம் அண்ணா நீங்க வரீங்களா? மறுபடியும் இன்டர்வியூ எடுக்கணும்.
சாம்பார் சூடு பண்ணீங்களா?
பண்ணியாச்சு.
ஏதாவது சமைப்போமா?
ஐயய்யா, காசு வச்சிருக்கியா? என்கிட்ட இல்லம்மா, என்கிட்ட டூ ஹண்ட்ரட் தான் இருக்கு.
சாப்பாடு அன்னைக்கு வேஸ்ட் பண்ணிட்டேன்னு என் தம்பி என்னை திட்டுறான்.
திட்டுவான் திட்டுவான். அவனே அதை சாப்பிட வச்சிருக்கணும். ஐஷு இனிமே என் லைவுக்கு வராத,
ஏய், என்ன செய்யலாம்?
ஓகேவா? அவ்வளோதான். செல்வம் எடுடா வசா பையா ஒரு ஆணழகன் ஒன் சி டைம் போதுமா? ம் பாப்லாக்கா வேண்டாம்டா வசா. பரவாயில்ல செல்வம், பரவாயில்ல. ஹாய் பாப்லாக்கா, சாப்பிட்டீங்களா? How are you? வசா கேக்குறாரு. என்னாச்சு பஞ்சே, என்ன சாப்பிட்ட? ஏய் ஒன்னு என்ன சாப்பிட்ட வசா? சாரி பஞ்சு, என்ன சாப்பிட்ட?